இந்த டைம்ல உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ரிலாக்ஸான ஒரு அழகான கதையை தான் சொல்ல போறேன். ஆனா இது சும்மா கதை இல்லைங்க. நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த, நாம நிறைய நேரம் மறந்துடக்கூடிய ஒரு உண்மையை உங்களுக்கு ஞாபகப்படுத்த போற கதை தான் இது. அது என்னன்னா ஃபோக்கஸ், அதாவது கவனம். கரெக்டா ஒரு செகண்ட் நீங்க செலுத்துற அந்த முழு கவனம் உங்க வாழ்க்கையை தலைகீழா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அங்க வேலை பார்க்குற ஸ்டேஷன் மாஸ்டர் உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷன். அவருக்கு பொறுமை ரொம்ப அதிகம். வேலையில அவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கும். பல வருஷமா அதே ஸ்டேஷன்ல தான் வேலை பார்க்குறாரு. அவருடைய வாழ்க்கையே அந்த ட்ரெயினையும் வர்ற போற பயணிகளையும் சுத்தி தான் இருந்துச்சு. அவர் டெய்லி ட்ரெயின் எப்போ வரும் எப்போ போகும் அப்படின்னு துல்லியமா செக் பண்ணுவாரு. சிக்னலை மாத்துறது, மக்கள் சேஃப்டியா இருக்காங்களா அப்படின்னு பார்க்கறது தான் அவரோட வேலை. அவரோட வேலையில ஒரு சின்ன தப்பு கூட நடக்காது. ஆனா மற்றவங்க மாதிரி அவரோட மனசுலையும் ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. அது என்னன்னா அவரோட சம்பளம். வாழ்க்கை அப்படின்னு எல்லாம் ரொம்ப சாதாரணமாகவே போயிட்டு இருந்துச்சு. எவ்வளவுதான் உழைச்சாலும் ஏண்டா நம்ம லைஃப் இப்படி ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சில நேரம் யோசிப்பாரு. ஒரு நாள் வழக்கம் போல ட்ரெயின் வர்றதுக்கான சிக்னலை சரி பார்த்துட்டு இருந்தாரு. தூரத்துல ஒரு ட்ரெயின் மெதுவா வந்துட்டு இருந்துச்சு. அவரோட கண்ணு அந்த ட்ரெயின் மேலேயே அப்படியே பதிஞ்சிருந்துச்சு. எந்த பாதை எவ்வளவு வேகத்துல வருதுன்னு ஒரு துளியும் சிதறாம கவனிச்சுட்டு இருந்தாரு. அப்போதான் அது நடந்துச்சு. அந்த ரயில்வே ட்ராக்கோட ஓரத்துல ஏதோ ஒரு பளபளப்பான பொருள் அவருடைய கண்ணுல பட்டுச்சு. அது ஒரு சின்ன பெட்டி. ஆனா அந்த ஒரு செகண்ட் கூட அவரு கவனத்தை சிதற விடல. ஏன்னா அவருக்கு அந்த ட்ரெயினோட பாதுகாப்பு தான் முக்கியம். முதல்ல நம்ம வேலை, அப்புறம்தான் மற்ற விஷயம் அப்படின்னு அவரோட மனசு தீர்மானமா இருந்துச்சு. ட்ரெயின் கடந்து போனதுக்கு அப்புறம் அவர் நிதானமா அந்த பெட்டியை நோக்கி நடந்தாரு. அது ஒரு சாதாரணமா கிடந்த பெட்டி தான். அவர் அதை திறந்து பார்த்தபோது அவருக்கு ஒரு செகண்டு மூச்சே நின்னுடுச்சு. அந்த பெட்டி நிறைய விலை அதிகமுள்ள நகைகளும் சில முக்கியமான பேப்பர்களும் இருந்துச்சு. யாரோ ஒரு பெரிய பணக்காரர் அதை தவற விட்டுட்டு போயிருக்காரு. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. உடனே அந்த பெட்டியை பத்திரமா எடுத்து வச்சுட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் சொன்னாரு. சில நாட்கள்லயே அந்த பெட்டியோட ஓனர் கிடைச்சாரு. அவர் ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் தன்னோட முக்கியமான பொருட்கள் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல ரொம்ப நெகிழ்ந்து போனாரு. அவருக்கு தன்னோட முக்கியமான பேப்பர்களும் குடும்ப நகைகளும் கிடைச்சதுல பெரிய நிம்மதி.
அந்த பிஸ்னஸ்மேன் ஸ்டேஷன் மாஸ்டரோட நேர்மையையும் அவரு காட்டின அந்த அசாதாரணமான கவனத்தையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. ட்ரெயின் வர்றப்போ அவ்வளோ பெரிய பெட்டியாக இருந்தாலும் யாரும் அதை கவனிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கடமையில் கவனம் செலுத்தி இதையும் கண்டுபிடிச்சி நேர்மையாக கொடுத்துருக்கீங்க. உங்கள் இந்த ஒரு நொடி கவனம் எனக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ளது அப்படின்னு பாராட்டினாரு. அந்த பிஸ்னஸ்மேன் சும்மா பாராட்டலை, அந்த ஸ்டேஷன் மாஸ்டரோட நேர்மையையும் கவனத்தையும் தன்னோட கம்பெனிக்கு ஒரு பெரிய சொத்தா நினைச்சாரு. உடனே தன்னோட கம்பெனியில ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தையே மாத்தி அமைச்சாரு. பாத்தீங்களா, ஒரு நொடி செலுத்தின கவனம் அவரோட வேலையை மட்டும் இல்லை, அவரோட வாழ்க்கையையே மாத்திடுச்சு. இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்னா, லைஃப்ல நாம செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் சரி, பெரிய விஷயத்திலையும் சரி, முழுசா கவனம் செலுத்தினா நாம எதிர்பார்க்காத நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். நம்ம வேலை, குடும்பம், ரிலேஷன்ஷிப், நம்மளோட பர்சனல் கோல்ஸ்னு எல்லாத்துலேயும் இந்த ஒரு நொடி கவனம் வேலை செய்யும். நாம் டிவி பார்க்குறப்போ, ஃபோன் நோண்டுறப்போ, இல்லை ஒருத்தர்கிட்ட பேசும்போது கூட நம்ம கவனம் பல இடத்துல சிதறி கிடக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல உங்கள் மனசை ஒன்று சேர்த்து முழு கவனத்தையும் செலுத்தினீங்கன்னா அதில் இருந்து வர்ற பவர் ரொம்ப பெருசு. அது உங்கள் திறமை அதிகமாக்கும், புது வாய்ப்புகளை உருவாக்கும், பணம் வர்ற வழியை அதிகமாக்கும், ஏன் உங்கள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கூட ஜாஸ்தி பண்ணும். கவனம் சிதறாத மனசு ஒரு பெரிய ஆயுதம்னு சொல்லுவாங்க. இன்னையில இருந்த நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுல உங்க முழு கவனத்தையும் செலுத்துங்க. அது ஒரு கப் டீ குடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல முக்கியமான வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்க குழந்தைகிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, உங்க அந்த ஒரு நொடி கவனம் உங்க லைஃப்ல ஒவ்வொரு கணத்தையும் பொக்கிஷமா மாத்திடும். நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.